நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே கமெண்ட் பாக்ஸ் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டம் வரை வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் வந்த பிறகு இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 1100 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. டிசம்பர் வரை வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 1100 காலி பணியிடங்கள் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்குது, இதுக்கான கல்வி தகுதி என்னென்ன அப்படின்னு சொல்லி ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் இந்த ஒரே வீடியோல கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, பிசினஸ் கொரியஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு MSR அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது MRBன்னு வந்து சொல்லுவாங்க ஷார்ட்டா. மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல இருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன்ல இருந்து தேனாம்பேட்டையில இருந்து தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நேத்து தான் நண்பர்களே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 11/12/2025 வரை விண்ணப்பிக்கலாம். என்ன போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்கன்னா Assistant Surgeon General in Tamil Nadu Medical Service Department தான் அனௌன்ஸ் பண்ணது இருக்குது. கிட்டத்தட்ட 1100 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த 1100 காலி பணியிடங்கள் எதை பேஸ் பண்ணி எப்படி கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரியில வந்து 151, உமன்ஸ்க்கு 67, எக்ஸ் சர்வீஸ்மேன்ல 12, அதுல பிஎஸ்டிஎம் வந்து 3, பிஎஸ்டிஎம்ல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ஸ் 39, உமன்ஸ் 19, இதே டிஏபி அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 3, 2, 1 அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 320 வேகன்சிஸ் லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 278 காலி பணியிடங்கள். பிசிஎம் முஸ்லிம், அதாவது பிசி முஸ்லிம் கேட்டகரிக்கு 35 காலி பணியிடங்கள். எம்பிசி கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா 212, எஸ்சி கேட்டகரிக்கு வந்து 174, எஸ்சிஏ கேட்டகரிக்கு 33, எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா 48. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 1100 காலி பணியிடங்கள் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் சர்ஜன் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இந்த BC, BCM, MBC, DAP, ex serviceman, Jeena என்ன, எம்பிசி என்ன, பிஎஸ்டி என்ன, எஸ்சி, எஸ்டி, எல்டி, எஸ்எல்டி, அதெல்லாம் ஒன் வேணா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் சொல்றோம், அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் தேதி 11/12/2025. இதை computer based test exam base பண்ணி தான் வந்து எடுக்க போறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணது பண்ணல. சோ இது வந்து எப்படின்னா 100 அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் வந்து பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்க போறாங்க. இதுக்கான மாத சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 56,100 முதல் 2,05,200 வரை வந்து சம்பளம் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ரிசர்வேஷன் ரிலேட்டட் கேட்டகரிஸ் டீடைல்ஸ் வந்து இதுல இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மாற்றுத்திறனாளிகள் வந்து யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி இந்த பாக்ஸ்ல வந்து கொடுத்திருக்காங்க, அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பிஎஸ்டிஎம், சோ அதாவது person study in Tamil medium student, so அதோட சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா அது எத்தனை வேகன்சிஸ் லிஸ்ட் கொடுத்திருக்காங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரிசர்வேஷன் கேட்டகரி வந்து SC, ST, ex serviceman, so அவங்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி, டிஎஸ்சிஎம், இதுல நோ ஏஜ் லிமிட் இருக்கு. எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே கிடையாது. என்ன ஏஜ் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். அதர் கேட்டகரிக்கு 37 வயசு வரைக்கும், மாற்றுத்திறனாளியில அதர் கேட்டகரி 47, எக்ஸ் சர்வீஸ் மேன்ல அதர் கேட்டகரி 48ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, கவர்மெண்ட் சர்வீஸ் டீடைல்ஸ் இருக்குது. எஜுகேஷன் குவாலிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மெடிக்கல் ரிலேட்டட்ல எம்பிபிஎஸ் இல்லைன்னா டிகிரி வந்து எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. So citizen India, Nepal, Bhutan, Tibet இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ஓ சர்டிபிகேட் கண்டிப்பா நீங்க வாங்கியிருக்கணும். சோ நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் நீங்க வாங்கி அதை வந்து சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உடல் ஊனமுற்றோர்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அதோட சர்டிபிகேட் வச்சிருக்கணும். எக்ஸ் சர்வீஸ் வந்து அதோட சர்டிபிகேட் இருக்கணும். இந்த எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா 10th standard லெவல்ல வந்து தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 1 ஹவர் நடக்கும். மேக்ஸிமம் 50 மார்க், எஸ்சி எஸ்டிக்கு வந்து 40% வந்து மேக்ஸிமம் குவாலிஃபையிங், அதர் கேட்டகரி 40 கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா objective type, single paper exam, இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் 100 மார்க். அதுல வந்து எஸ்சி எஸ்டிக்கு 30% இருக்கணும். ஸோ 35 மார்க்ஸ் அதர்ஸ் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து உங்களை எப்படி நார்மலைஸ்டு ஸ்கோர் வந்து எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அதுக்கான கால்குலேஷன் டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த மார்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ், இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கேள்வி கேட்கலாம். இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் லிங்க், அதே மாதிரி அப்ளை பண்றதுக்கான லிங்க், அபிஷியல் நோட்டிபிகேஷனுடைய லிங்க், அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்லயே அந்த லிங்க் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிருக்கோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து கொடுத்துருக்கோம். இல்லைன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதுலயும் நாங்க வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். ஜஸ்ட் நீங்க அது மூலியமா கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னுமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச குரூப், வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த அப்டேட் வந்து போய் சேரட்டும். கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much. All the best for your career.